இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நமக்கு கத்தரிக்காய் அவியல். அவியல் அப்படிங்கிறது குருமா மாதிரி தான் இருக்கும். இது வந்து அவியல்ங்கிறது இது வந்து நம்ம கல்யாணக்கார வீட்லலாம் அவ்வளோ அருமையாக ஸ்பெஷல். இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். மிக பிரமாதமான சூப்பரான ஒரு டிஷ்ஷு. இதற்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் சிறிய வெங்காயம் ஒரு 10, பூண்டு ஒரு 4 பல், சிவப்பு மிளகாய் 6, சோம்பு கொஞ்சம் சிறிதளவு, அது இல்லாமல் வந்து மல்லி சிறிதளவு, தனியான்னு சொல்லுவாங்களா அது, பொட்டுக்கடலை தேவையான அளவு இது பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வந்து தேங்காய் திருவியது. இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம்னா அரைச்சி வச்சுக்க போகிறோம். இதில் வந்து வெங்காயத்தையும் பூண்டையும் தனியாக முதல்ல அரைச்சிக்க போகிறோம். அவியலுக்கு தேவையான கத்தரிக்காய், இது நாட்டு கத்திரிக்காய் பயன்படுத்திக்கலாம். இது நாமக்கான்னு சொல்லுவோம். இதில் வந்து இதுவும் நல்லாயிருக்கும். இது அருமையானது. இப்போ இதெல்லாம் வந்து எடுத்து வறுத்துக்க போகிறாங்க. பட்டை கிராம்பு, மல்லி எல்லாத்தையும், சோம்பு எல்லாத்தையும் போட்டு இப்போ வறுக்க போகிறாங்க. பொட்டுக்கடலையும் தேங்காய் பூவையும் தனியாக வறுத்துக்கிறோம். அருமையான கத்திரிக்காய் அவியல், அருமையான இது, சூப்பராக இருக்கும். வெங்காயம், சிறிய வெங்காயத்தையும் பூண்டையும் இடிச்சுக்கிறோம். எண்ணெயை ஊற்றி தாளிக்க போகிறோம். கடலெண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் காய்ந்த ஒன்று இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிறிய வெங்காயமும் பூண்டையும் போட்டு எண்ணெயில் தாளிச்சுக்கிறோம். தக்காளியை போட்டுக்கிறோம். இந்த ஏற்கனவே வெங்காயமும் பூண்டையும் எண்ணெயில் இது பண்ணிக்கிட்டோம். அடுத்து கத்தரிக்காய் போட போகிறோம். முதல்ல தக்காளி, வெங்காயம் போட்டு தக்காளி போட்டாச்சு. அடுத்து வந்து உப்பு தேவையான அளவு, கத்தரிக்காயை போடுறோம். அருமையான இது, சூப்பராக பார்க்கவே அவ்வளோ பிரமாதமாக இருக்கு பாருங்க கத்திரிக்காய் அவியல் பிரமாதமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி இதெல்லாம் எந்த இதுக்கும் சைட் டிஷ்ஷாக நம்ம வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். சூப்பரான ஒரு இது அவியல். கல்யாணக்கார வீட்டில் நல்லா அதிகமாக பார்க்கலாம், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அரைத்து வைத்த மசாலா பொருட்களையும் இதில் சேர்க்க போகிறோம். அதை காமிச்சோம் இல்லையா, எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்க்கிறோம். சோம்பு, தனியா, சிறிது பட்டை கிராம்பு எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி இது பண்ணி அதை கிளறி விட்டுக்கிறோம். எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வர வரைக்கும் வந்து வதக்கணும். அப்போ தான் வந்து கத்திரிக்காயில் பொறுத்த வரைக்கும் அந்த எண்ணெய் நெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இது வந்து அது வர்ற வரைக்கும் கொஞ்சம் கிளறி விடணும். அந்த தண்ணியை இது பண்ணி சேர்த்துக்கிறோம். எவ்வளோ வேணுமோ தண்ணியை நம்ம சேர்த்துக்கிறோம். இது வேகும் கத்திரிக்காய் எல்லாமே ஓரளவு வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்தாச்சு. அடுத்த இதில் வந்து தண்ணியில் வந்து வேகும். அது கொதிக்குது. இந்த கொதிக்கும் போது தான் நம்ம அடுத்து சேர்க்க போகிறோம் அந்த தேங்காய் பூவையும் பொட்டுக்கடலையும் அரைத்தது. பொட்டுக்கடலையும் சேர்க்கலாம், முந்திரி பருப்பு சேர்க்கலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைத்து வைத்த பொட்டுக்கடலையும் தேங்காய் இதுவையும் இதில் சேர்க்க போகிறோம். இது அவியல் ரெடி. அருமையான கத்தரிக்காய் அவியல் ரெடி. செம்மையான ஒரு இது. இது இட்லி, சாம்பார், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சைடு செம்மையாக இருக்கும். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். சாதத்துக்கும் கூட சாப்பிட்னா அவ்வளோ அருமையான இட்லி கத்தரிக்காய் அவியல். இட்லிக்கு இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு தேவையான அவியல் ரெடி. இட்லி செம்மையாக, இட்லிக்கும் அவியலுக்கும் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அவியலும் நல்லா கொதிக்குது. இன்னும் கொதிச்சு நல்லா கொஞ்சம் சிறிதளவு வத்திருச்சு, கெட்டித்தனமாக வந்துச்சுன்னா செமையான அவியல் சூப்பராக இருக்கும். இங்கே பொறுத்த வரைக்கும் ஃபங்க்ஷனுக்குலாம் அவ்வளோ பிரமாதமான அவியல் ரெடி.